வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்துப்பாலில் நூற்றி பதிமூன்றாவது அதிகாரமான காதல் சிறப்புரைத்தல் என்ற தலைப்பில் உள்ள குறள்களுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். காதல் சிறப்புரைத்தல் என்ற அதிகாரத்தில் உள்ள முதல் குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் காதல் சிறப்புரைத்தல். குறள் ஆயிரத்தி நூற்றி இருபத்தி ஒன்று. பாலொடு தேன் கலந்தற்றே பனிமொழி வாலெயிறு ஊறிய நீர். பாலொடு தேன் கலந்தற்றே பனிமொழி வாலெயிறு ஊறிய நீர். முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். மென்மையான மொழிகளை பேசுகின்ற இவளுடைய தூய பற்களில் ஊறிய நீர் பாலுடன் தேனை கலந்தார் போன்றதாகும். இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். அன்புருவாக பண்புள்ள இனிய மொழி பேசுபவர்களுக்கு அவர்களுக்குள் ஒரு நீர் சுரக்கும். அது அமுத நீராகும். அது எவ்வாறு இருக்கும் எனில், பாலில் தேன் கலந்தால் என்ன சுவையோ அந்த சுவையாக இருக்கும். மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். அன்புருவாக பண்புள்ள இனிய மொழி பேசுபவர்களுக்கு அவர்களுக்குள் ஒரு நீர் சுரக்கும். அது அமுத நீராகும். அது எவ்வாறு இருக்கும் எனில், பாலில் தேன் கலந்தால் என்ன சுவையோ அந்த சுவையாக இருக்கும். நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.